Celebrate this Diwali with the Indian Princess. Shop your favorite styles and get induction stove free. Visit your nearest store today.
Aachi Royal Gulab Jamun Mix, ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ரோட்டில் டீ விற்றுருந்தேன். சென்ட்ரல்லையும் சங்கம் தேட்டர் வெளியவும் மெரினா பீச்லேயும் தேவி தேட்டர் கார்னர்லையும் இதெல்லாம் வந்து நைட்டு 10 மணிலேருந்து மிட் நைட் 2 மணி வரைக்கும் ரோட்டில் டீ விற்றுருந்தேன். சினிமா என்றது என்ன, நான் என்ன நினச்சிட்டேன், படம் எடுத்தால் படம் விற்றுரும். இங்கே நம்ம ஒரு படம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பணம் இருந்தால் படம் எடுத்துடலாம். ஆனால் விற்கிற ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப கடினமான விஷயம். நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி படம் எடுத்தாலும் படம் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும்.
Behind Talkies நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட Producer Jagadish இருக்காங்க. ஹலோ சார், எப்படி இருக்கீங்க?
ஹலோ, நல்லா இருக்குங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் சார். சரி, ஃபர்ஸ்ட் உங்களோட மூவில இருந்தே போயிடலாம். மெட்ராஸ்காரன் அப்படின்ற ஒரு மூவி வந்து Produce பண்ணியிருக்கீங்க. ஆக்சுவலாக அந்த ஸ்கிரிப்ட்குள்ளே எப்போ வந்தீங்க, எப்படி வந்தீங்க, கேட்டோன்னே ஓகே சொல்லிட்டீங்களா அந்த படத்துக்கு?
Madraskaaran படத்துடைய டேரக்டர் வாலி மோகன்தாஸ் வந்து ஒரு 2 இயர்ஸாக ஆல்ரெடி எனக்கு பழக்கம்.
ஓகே.
Madraskaaran ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு பிஃபோர் 2 இயர்ஸ் முன்னாடியே பழக்கம். அவர்கிட்ட வந்து ஒரு படம் ஆல்ரெடி பண்ணலான்னு சொல்லி அவர் கூப்பிட்டு ஒரு ஸ்டோரி நிறைய பண்ணார்.
ம்
ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தது. பட் தவிர்க்க முடியாத காரணத்தினால வந்து அந்த நேரத்தில் என்னால் படம் பண்ண முடியல.
ம்
ஸோ அப்படியே ஒரு பிரேக் ஆகிடுச்சு. எனக்கு அவருக்கு ஒரு பிரேக் ஆகிடுச்சு, பேசிக்கவும் இல்லை. அப்புறம் ஒருத்தர் ரங்கோலின்னு ஒரு படம் வந்தது. அப்போது அந்த ரங்கோலி படம் பார்த்தேன்.
ஓகே
போய் பார்த்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு ஸ்கூல் பசங்களை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி ஒரு சூப்பராக ஒரு படம் இருந்தார். அந்த படம் பார்த்தோன்னு வந்து ஆமாம் இவர் மறுபடியும் கூப்பிட்டு பேசலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே அவர் கால் பண்ணேன்.
ஓகே.
நெக்ஸ்ட் டே கால் பண்ணி பிரதர் மீட் பண்ணலாமா கேட்டேன். அவர் மறுபடியும் வந்து இவர் அதிகமாக மறுபடியும் கூடுவார், கதை சொல்லி அமுச்சு விட்ருவார், கேட்க மாட்டார், பண்ண மாட்டார்னு சொல்லி அமுச்சு நினச்சிட்டு இருந்தார். சார் நெக்ஸ்ட் டே வந்து நாங்கள் அண்ணா நகர் கோரா ஃபுட்ஸ் ஃபுட் கோர்ட்டில் தான் மீட் பண்ணோம். மீட் பண்ணோன்னே வந்து பிரதர் இப்போ இமீடியட்டாக ஒரு படம் பண்ணலாம்.
ம் ஓகே.
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் தான் கதை கேட்டேன். கேட்டோடனே அந்த லைன் பிடிச்சிருந்தது.
ம்
அந்த கொஞ்ச நாள் லைன் பிடிச்சிருந்தது. சரி ஓகே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஷூட் போகலான்னு சொல்லிட்டு அப்போ வரைக்கும் எதுவுமே பிளான் பண்ணல.
ஓகே. ம்
யார் ஹீரோ யாரை போடலாம் எதுவும் பண்ணல. இவர் கூட ஒரு படம் பண்ணிடணும் அப்படின்ற ஒரு மைண்டு.
ஓகே. அப்போ கதையுமே இல்லை.
கதையுமே எனக்கு முழுசாக கதை தெரியாது, வெறும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் கதை மட்டும் தான் தெரியும், ஒரு லைன் தெரியும், அவ்வளோதான்.
ஓகே. ஓகே.
சரி பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா எப்பவுமே ஒரு விஷயம் என்னென்னா வந்து ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்துட்டேன், அப்புறம் வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன்னா நான் யோசிக்கவே மாட்டேன்.
ம்
தப்பு கரெக்டு யார் என்கிட்ட வந்து அது தப்பு பண்ணாத, ஐயா அவன் சரியில்லை பண்ணாத சொன்னால் நான் அதை யோசிக்க மாட்டேன். ஐயோ வாக்கு கொடுத்துட்டேன், நான் அதில் பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு அது மாதிரி பண்ணுற ஒரு கேரக்டர் நான்.
ஓகே.
அது மாதிரி அன்றைக்கி அந்த டேயில் அவனுக்கு எனக்கு வாக்கு கொடுத்துட்டேன் ஒரு காரணத்தால ஓகே போயிடலாம் அப்படியே தான் அந்த மெட்ராஸ்காரன் படத்துக்குள்ளே உள்ளே வந்தோம்.
ஓகே. ஓகே. இப்போ கேஸ்ட்லாம் நீங்கள் முன்னாடியே டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணீங்களா? கலை சாராக இருக்கட்டும் எல்லாருமே.
எல்லாம் அதுக்கப்புறம் கேஷ் பண்ணுது. ஃபஸ்ட்டு கேஷ் வந்து வேறு வேறு ஆக்ட்ரஸ் போனது, வேறு ஹீரோ போனோம், அங்கேருந்து இன்னொரு ஹீரோ போனோம், அங்கேருந்து எல்லாம் ஒரு சின்ன சின்ன ஒரு
ஓகே. ஓ. ஆ.
ம்.
மனக்கசப்பில் அப்படியே வந்துட்டோம். சடனாக வந்து எனக்கு தெரியாது, டேரக்டர் என்ன பண்ணியிருக்காரு, ஷேன் நிகம்க்கு வந்து ஸ்கிரிப்ட் அமைச்சிருக்காரு.
ஓகே.
அவர் வந்து உடனே இமீடியட்டாக அவர் கால் பண்ணிவிட்டு நீங்கள் கேரளா வாங்க அப்படின்னு சொல்லி டேரக்டர் கூப்பிட்டுருக்காரு. டேரக்டர் கால் பண்ணார்.
ம்.
பிரதர் அவர் கூப்பிட்றாரு, கேரளா போன வரீங்களா கேட்டார். யாருங்க கூப்பிட்றாரு கேட்டார். shanenigham. எனக்கு உண்மையிலே வந்து shanenigham யாரும் தெரியாது எனக்கு. நான் மலையாள படம் பார்க்க மாட்டேன், தமிழ் படம் தவிர்த்து எந்த லாங்குவேஜ் படமும் மோஸ்ட்லி அப்போ பார்க்க மாட்டேன்.
ம். ஓகே.
சரி கூப்பிட்றாரு, சரி நீங்கள் போயிட்டு வாங்க பிரதர், என்னென்னு பார்த்துட்டு சொல்லுங்கள் எனக்கு. அப்புறம் சொன்னார். நான் கேட்ட யாரும் சொன்னால் ஒரு ஆர்டிஎக்ஸ் இதெல்லாம் பண்ணியிருக்காரு. அப்புறம் தான் நான் போய் சர்ச் பண்ணி பார்த்தேன். அப்போ அந்த நீல நிலவே சாங் செம்ம ஹிட்டு.
ஓ! ஆமா.
ஆமாம், நான் அந்த சாங் கேட்டிருக்கேன்.
ஓகே.
இந்த இன்ஸ்டா ரீல்ஸ்லேயும் இந்த இன்ஸ்டா எல்லாம் ரிலீஸ் பண்ணும்போது அந்த சாங் கேட்டிருக்கேன், நிறைய இடத்துல கேட்டிருக்கேன். நான் வந்து அப்போ தான் ஆமாம் இந்த ஆக்டரா அப்படின்ற மாதிரி வந்து அப்புறம் போயிட்டாரு இவர். போயிட்டு வந்துட்டு சரி நான் சொல்கிறேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டார்.
ம்.
சார் திரும்பி லைனில் வரல அவரும்.
ஓகே.
சரி அந்த கேப்பில் என்ன பண்ணோம், இங்கே தமிழில் ஒரு டாப் ஹீரோ ஒருத்தர் பார்த்தோம், பேர் வேணாம், ஒரு இன்னொரு ஹீரோ பார்த்தோம்.
ம். ஓகே.
அவரை வந்து இன்ட்ரெஸ்டட் எல்லாம் ஓகே ஆகிடுச்சு, அவரை வச்சு போகலாம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு பேர் டாக்ஸ்லேயே இருந்தது. ஸ்ரீ இன்றைக்கும் இமீடியட்டாக கால் பண்ணிட்டார். அந்த நேரத்தில் வந்து அப்போ ஒரு ஆர்டிஎக்ஸ் படம் வந்து அப்போ தான் ரிலீஸ் ஆகி செம்ம ஹிட்டு.
ஓகே.
அதுக்கப்புறம் அடுத்து அந்த ஆர்டிஎக்ஸ்க்கு அப்புறம் என் படம் வந்து அவர் ஓகே பண்ணுறாரு.
ம்.
சரி கேரளா அப்போ நானும் போகிறேன் கூட போய் நேரில் மீட் பண்ணுறோம்.
ம்.
ஃபஸ்ட் டைம் மீட் பண்ணுறோம். அவர் வந்துட்டு கதை சொல்கிறோம், அவரை பிடிச்சி எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு எனக்கு லைன், எனக்கு எப்போ ஷூட் ஸ்டார்ட் பண்ணுவீங்களா கேட்டார். ஓகே, அப்புறம் அக்செப்ட் பண்ணிட்டார், ஒரு ஸ்டோரி அக்செப்ட் பண்ணிட்டார்.
ஓகே.
அவ்வளோதான். அங்கேருந்து சென்னை வந்துட்டோம். ஹீரோ ஃபிக்ஸ் ஆகிடுச்சு.
ஓகே. ஆ.
இப்போ ஹீரோயின் போனோம், இன்னொரு ஒரு கேரக்டர் இருக்கார் அவங்க போனோம், அப்புறம் இன்னொரு ஹீரோயின் போனோம். இப்படி வந்து வந்துட்டோம். இங்கே இன்னொரு ஹீரோ யார் போகலான்னு சொல்லிட்டு பார்க்கும்போது வந்து அந்த கேரக்டர் வந்து ஒரு ரகடான ஒரு கேரக்டர் வேணும்.
ம்.
துரசிங்கம் அந்த கேரக்டரு, அந்த கேரக்டர் தான் வந்து ஒரு அந்த படத்தில் வந்து ஒரு உயிர் கொடுக்குற ஒரு கேரக்டர்.
ம்.
அது ரகடான கேரக்டர் போகணும்.
ம்.
ரகடாக யார் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அதுக்கு இன்னொரு ஆக்டர் போனோம்.
ம்.
ஒரு சேலரியில் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுனால வந்து விட்டுட்டோம். ஸோ அங்கேருந்து கலை என்னன்னு சொன்னால் கலை லிஸ்ட்டில் இல்லை, கலை கிட்ட ஒரு சொல்லிட்டேன்னு சொல்லி சொன்னார். கலைன்னா எனக்கு கலை ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
ஆ.
மெட்ராஸ் படத்துலேருந்து அவரோட ஆக்டிங்லாம் அது ரொம்ப ரியலாக இருக்கும், ராவாக இருக்கும்.
ம்.
அப்போ இந்த கேரக்டர் கரெக்டாக ஆப்டாக இருக்கும் கலை அப்படின்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டு கலை அப்படியே உள்ளே வந்தார்.
ஓகே.
ஹீரோ ஃபிக்ஸ் ஆகிட்டாங்க.
அந்த டைட்டிலுக்காகவே களை எடுக்கிற மாரி.
ஆமாம், அதுக்கப்புறம் Madraskaaran டைட்டிலுக்கும் கலைக்கும் மேட்ச் ஆகுது சொல்லிட்டு அப்படி ஃபிக்ஸ் பண்ணியாச்சு.
ஆ. ஆ. ஸோ நெறைய அந்த மாரி மெமரபிளான மொமெண்ட்ஸ்லாம் இருந்திருக்குல்ல சார். அந்த மாரி ஏதாவது இருக்கா?
நான் படம் எடுத்து முடிச்சிட்டேன் ஸ்பீடாக, ரொம்ப ஃபாஸ்ட்டாக முடிச்சிட்டோம்.
ம். ம்.
முடிச்சுட்டு போஸ்ட் ப்ரொடக்ஷனும் முடிச்சிட்டோம்.
ம். ம்.
அதுக்கப்புறம் ரிலீஸுக்கும் அந்த பிஸ்னஸுக்கும் சுற்றுற நாட்கள் இப்போ வரைக்கும் மறக்க முடியாது.
ம்.
நான் அதான் cinema நாலேஜோட உள்ளே வந்திருக்கணும்னு சொல்லுவாங்க சில பேர். நான் வந்து ஒரு வாக்கு கொடுத்துட்டேன்னு வந்து ஒரு விஷயத்தை ஃபஸ்ட்டு உள்ளே வந்துட்டேன்ல. cinema என்றது என்ன, நான் என்ன நினச்சிட்டேன், படம் எடுத்தால் படம் விற்றுரும்
ம்.
அப்படி தான் நினச்சிட்டு இருந்திருக்கேன். ஆனால் வந்து இங்கே அப்படி கிடையாது.
ம்.
இங்கே நம்ம ஒரு படம் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. பணம் இருந்தால் படம் எடுத்துடலாம்.
ம்.
ஆனால் விற்கிற ப்ராசஸ் ரொம்ப ரொம்ப கடினமான விஷயங்கள். நம்ம எவ்வளோ ஸ்பெண்ட் பண்ணி படம் எடுத்தாலோ, எவ்வளோ குவாலிட்டியான ஹீரோ உள்ளே போட்டாலோ, எவ்வளோ குவாலிட்டியான டெக்னீஷியன் உள்ளே போட்டாலோ, நம்ம என்ன கிராண்டாக விஷுவல் கொடுத்தாலோ, இங்கே பிஸ்னஸ் கதை வெளியே வந்து ஹிட் ஆகணும், இல்லைன்னா அந்த ஹீரோக்கு ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கணும்.
ம்.
இப்படி இருந்தால் மட்டும்தான் பிஸ்னஸ் ப்ரீ பிஸ்னஸ் ஆகட்டும், படமும் பிஸ்னஸ் ஆகும். இல்லைன்னா படம் கண்ணுக்கு தெரியாமல் போயிடும்.
இப்போ இன்ஸ்டாகிராம் பேஜ்ல நான் ஒரு வீடியோ பார்த்தேன். நீங்க சொல்லியிருந்தீங்க நண்பர்கள் பத்தி ஒரு அழகான பதிவு ஒன்று பண்ணியிருந்தீங்க. ஸோ அது உங்களோட கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதை பத்தி சொல்லுங்க.
நான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜில் இருக்கிறதுக்கு காரணமும் ஒரு நண்பன், நான் வாழ்க்கையில் உருப்படாமல் போகிறதுக்கு காரணமும் ஒரு நண்பன்.
ஓகே.
என்னக்கா எப்படி சொல்கிறதுனா வந்து எனக்கு வாழ்க்கையில் வந்து நிறைய விஷயம் ஏமாந்துருக்கேன்னு சொன்னது அது உண்மை. அதை விட வந்துட்டு நான் ஒரு கடினமான சூழ்நிலை தள்ளப்பட்டேன். ஒரு 2015 ரோட்டில் டீ விற்றுருந்தேன். சென்ட்ரல்லையும் சங்கம் தேட்டர் வெளியவும், அப்புறம் வந்து மெரினா பீச்லேயும், அது அப்புறம் வந்து தேவி தேட்டர் கார்னர்லேயும், இதெல்லாம் வந்து நைட்டு 10 மணிலேருந்து மிட் நைட் 2 மணி வரைக்கும் ரோட்டில் டீ விற்றுருந்தேன். இந்த டீ எனக்கு யார் போட்டு கொடுத்து பார்த்தாங்கன்னா எங்கள் அம்மா தான் போட்டு கொடுத்து அனுப்புவாங்க. நான் அப்போ எனக்கு ஒரு நான் டெய்லி 1000 ருபீஸ் நான் கடன் கட்டணும், வருமானம் கிடையாது. நான் அந்த கடன் கட்டுறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணி ஆகணும்.
ம்.
அப்போ ஃப்ரெண்ட்ஸும் கூட நைட்டு படத்துக்கு சுற்றிட்டு இருப்பேன் அதுக்கு முன்னாடி. அப்போ நைட்டு வந்து படம் முடிச்சுட்டு வெளியே வரும்போதெல்லாம் வந்து அந்த டீ கடை நிற்கும். இந்த சங்கம் தேட்டர் தான் ரெகுலராக படம் போகும். சங்கம் தேட்டர்லேருந்து வெளியே வந்து பார்த்தா அந்த வண்டியில் வந்து ஒரு பையன் வந்து டீ விற்றுட்டு இருப்பார். அவர்கிட்ட டீ இருக்கும், சிகரெட்ஸ் இருக்கும், மோர், ஸ்நாக்ஸ் இதுவும் இருக்கும். மொத்த ஜனம் நைட் ஷோலேருந்து வெளியே வர மொத்த ஜனமும் 4 தேட்டர்ஸ் அங்கே, மொத்த ஜனமும் அந்த ஒரே ஒரு சின்ன வண்டியில் இருக்கிற கடைக்கு அவ்வளோ கூட்டம் நிற்கும். அப்போ நாங்கள் பார்ப்பேன், சரி கூட்டம். அப்போ எனக்கு ஒரு கடினமான சூழ்நிலை அப்போ ஏற்படுது. எனக்கு என்ன பண்ணலான்னு தெரில. சரி 1000 ருபீஸ் எப்படியா கட்டி ஆகணும். எனக்கு கையில் பணம் கிடையாது, வருமானமும் கிடையாது, வேலையும் கிடையாது. என்ன பண்ண போவோம், சரி ஓகே நம்ம அன்றைக்கி பார்த்துட்டோம், அவங்க அந்த இடத்துல அவ்வளோ கூட்டம் இருக்கே, நம்மளும் ஒரு ஆளாக நின்று விற்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்துட்டு கேன்லாம் வாங்குறேன்.
ம்.
கடன் வாங்கிட்டு ஒரு இடத்துல கடன் வாங்கிட்டு டீ can வாங்குறேன், ஸ்நாக்ஸ் வாங்குறேன், அப்புறம் அந்த சிகரெட்ஸு, பூஸ்ட்டு, மிச்சர் எது ஏதோ வாங்குறேன். ஸ்நாக்ஸ்லாம் அங்கே என்னெல்லாம் விற்பானோ அந்த பையன் விற்பானோ அது எல்லாமே நான் வாங்குறேன். வாங்கிட்டு வந்து எங்கள் அம்மாட்ட சொல்கிறேன், டீ மூட்டை போட்டு கொடுமா எனக்கு. ஏன்டா எதிர எதிர்மா இது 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 விற்று அப்படி கழிக்கணுமா, வேணாம் விட்டுரு, நான் வேணா நகை தரேன், நீ நகை விற்று அந்த கடன்காரன் கட்டிக்கோ அப்படின்னாங்க.
ம்.
இல்லை இல்லை ஒன்றும் தேவையில்ல, நான் படிக்கிறேன், எனக்கு நான் கஷ்டப்பட்ட மாதிரி இருக்கும், நான் ஏதோ ஒன்று பண்ண மாதிரி இருக்கும், நான் பண்ணுறேன், நீ விட்டுன்னு சொல்கிறாங்க.
ம்.
என் ஃபேமிலி யாருக்குமே தெரியாது நான் டீ விற்கிறேன்றது. எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, என் குடும்பம் தவிர்த்து வெளியாளுக்கு யாருக்கும் தெரியாது அந்த மாதிரி டீ விற்கிறேன்னு யாருக்கும் தெரியாது.
ஓ!
சரி, எங்கள் அம்மா வந்து நைட்டு 10 மணிக்கு போட்டு கொடுவோம், 10 மணிக்கு கிளம்புறோம். அப்போ என் கூட வந்து என் ஃப்ரெண்டு கார்த்தின்னு ஒரு பையன் இருப்பான், அவன் என் காலேஜ் மேட்டு. நான் கூட வாடான்னு சொல்லி அவனை கூப்பிட்டேன். கூட வந்து போகிறோம். நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஸ்பாட்டே அந்த சங்கம் தேட்டர் வெளியே தான் வந்து பிளான் பண்ணி வெளியே நிற்கிற வைக்கிறோம். நாங்கள் வந்து நைட் ஷோ வந்து அப்போ வந்து 12:30 1 o'clock தான் முடியும். நாங்கள் 11:30லேருந்து நிற்கிறோம்.
ஓகே.
அந்த பையன் ஆல்ரெடி முன்னாடி அந்த பையன் இருந்தனால அவன் 12:15 வந்தான்.
ஆ. ம்.
ஆனால் என்னென்ன நீங்கள் நிற்கிறீங்க, இங்கே நிற்கிறீங்க இப்போ நீ எங்கே விற்றுக்கப்பா, நாங்கள் இங்கே விற்றுக்குறோம் அப்படின்னு சொன்னால் வந்து, ஆனால் இங்கே இன்றைக்கி ஒரு நாள் பண்ணிக்க வேணாம், நாலு நாள் அந்த மாதிரி நிற்காதீங்க, இங்கே நான் விற்கிறேன், நீங்கள் வந்து என் பதில் என்னப்பா 4 ஷோஸ் இருக்குல்லப்பா, அவ்வளோ குரோடு வருவாங்க, நானும் அது எனக்கு கொஞ்சம் கடினமான சூழ்நிலைப்பா, நீ கொஞ்சம் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நான் நிற்கிறேன்.
ம். ஆ.
தம்பி அந்த தம்பி ஒரு நாள் கம்முன்னு இருந்தால் போல், 2 நாள் கம்முன்னு இருந்தால் போல், 3 நாள் ஆளுங்களை கூட்டு வந்துட்டார்.
ஓ!
ஆமாம், அங்கே இருக்கிற ஆட்டோக்காரங்களாம் ஆளுங்களை கூப்பிட்டு வந்துட்டார். அங்கே இருக்கிற ஆட்டோக்காரங்களாம் எனக்கு இப்போ 32, அப்படியே 2015 9 years, 23 23.
ஆ. அப்போ உங்களுக்கு என்ன வயசு இருக்கும்? ஆ, okay, Okay.
அப்புறம் வந்து அவங்க ஆளுங்களாம் இறங்குறாங்க, ஆட்டோலேருந்து இறங்குறாங்க. பா ஏன் நிற்கிறீங்க, கிளம்புங்களா, நிற்கக்கூடாது அதெல்லாம்.
ம். ஆ.
இந்த பையன் ஆல்ரெடி வித்துல நீங்கள் வைக்கிறீங்களா, நாங்களாம் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸு, முடிச்சுட்டு காலேஜ் முடிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறோம், இப்போ ஒரு கடினமான சூழ்நிலை விற்கிறோம்னு சொல்லலாம், அதெல்லாம் கூட அந்த பையன் விற்கிறெல்லாம் போகணும்னு சொல்லிட்டாங்க.
ம்.
அங்கேருந்து கிளம்பிட்டோம். அங்கேருந்து கிளம்பி சென்ட்ரல் போகிறேன். சென்ட்ரல்லையும் அதே போல் வந்து நைட்டு வந்து 12 to 3 வரைக்கும் அங்கே கடை, ஒரு டீ கடை ஆல்ரெடி எப்பவுமே இருக்கும். ஆனால் 12 to 3 வந்து அந்த கடை மூடுருவோம்.
ம்.
அப்போ அங்கே கடை கிடையாது.
ஓகே.
அங்கே போய் நிற்கிறோம்.
ஆ.
அங்கே போய் நின்னோம்னா செமையாக போகுது.
ஆ.
நான் 10 மணிக்கு எத்தனை 3 டீ 11:30 காலி ஆகிடும். அப்புறம் எங்கள் அம்மா ஃபோன் பண்ணி மறுபடியும் எங்கள் அம்மா நைட்டு 12 மணிக்கு எழுந்து எனக்கு செஞ்சு கொடுத்து அனுப்புவாங்க. செஞ்சு கொடுப்பாங்க. நான் மறுபடியும் வீட்டில் போய் ஃபாஸ்ட்டாக எடுத்துகிட்டு வருவேன். அதுவும் வந்து ஒரு 3 நாள் போலீஸ்கார் வந்தார்.
ஓகே.
பா தம்பிங்களாம் நிற்கக்கூடாது, நைட்டில் வந்து இப்போ இங்கே க்ரௌடெலாம் சேரக்கூடாது, கூட்டம் நிற்கக்கூடாது, கிளம்புங்க வந்தார். நான் வந்து சார் இல்லை சார் காலேஜ் படிக்கிறோம் சார், கொஞ்சம் வேலை இல்லை சொல்லிக்கிறோம் சார் சொல்லிட்டாரு. கிளம்பி போயிட்டார். நெக்ஸ்ட் நாள் அடுத்த நாள் வந்தார் அவர்.
ம்.
அவர் என்ன கோவத்தில் வந்தார் தெரியல, கட்டி எடுத்துகிட்டு வந்து நம்மளால் வண்டியில் அடிச்சார். ஒரு வார்த்தையை சொல்லி வர வெளியே போங்க, நிற்காது கூடாது சொல்கிறேன், நின்று என்ன சொன்னேன், மறுபடியும் நிற்கிறீங்களா நீங்கன்னு சொல்லிட்டு போங்கடான்னு மறுபடியும் சொன்னார்.
ம்.
அங்கேருந்து மறுபடியும் வந்து மெரினா பீச்சு அப்படியே அங்கேருந்து போயிட்டு அவ்வளோதான், எங்கேயுமே நிற்க விடல, எங்கேயும் பண்ண விடல.
ம்.
ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு 45 நாள் அதில் ட்ராவல் பண்ணோம். 45 நாள் வந்து என் கூட அந்த பையன் கார்த்தி தான் வந்தான். அந்த பையன் வந்து எனக்கு அவனுக்கு தெரியும், நான் என்ன மாதிரி இது இருந்து வந்தேன்றது அவனுக்கு தெரியும்.
ஓகே.
அவன் அந்த கூட ஒன்று இருக்கும் டீ கொடுத்தான். அவன் வந்து என்ன தூக்கு, நான் பிடிச்சா நீ தூக்காத கூட, நான் தூக்கிட்டு வரேன், சும்மா என் கூட வந்து நில்றா அப்படின்னு சொல்லிட்டு அவன் அதை பிடிச்சிட்டு வந்தான்.
ஓ!
இப்போ இருக்கிற வளர்ச்சிக்கும் இப்போ என்னோட எல்லா விஷயத்துலையும் என் கூட பக்கபலமாக இருக்கிறது ஃப்ரெண்ட்ஸ் தான்.
ம்.
நான் சோகமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, என்னோட வேலைக்கு எது இருந்தாலும் என் கூட எப்பவுமே பக்கபலமாக இருக்க ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் கூட அம்மா அப்பா கூட ஒரு நாள் பார்க்காம இருந்துருவேன், மனைவியே கூட பிள்ளையும் கூட பார்க்காம இருந்துருவேன்.
ம்.
ஆனால் ஃப்ரெண்ட்ஸுங்களை வந்து டெய்லி பார்த்துருவேன், பார்க்காம இருக்க முடியாது. யாராவது எப்படியாவது மீட் பண்ணி அவங்களை பேசிடுவேன்.
ஓகே.
ஆமாம், அதனால தான் வந்து ஃப்ரெண்ட்ஸுங்க எப்பவும் வந்து அவங்க அன்றைக்கி அவங்க அந்த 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 கொஷின்ஸில் வந்து தப்பாக ஒரு கேள்வி கேட்டிருப்பார்.
ஓகே.
இவ்வளோ ஃப்ரெண்ட்ஸு ஹீரோவுக்கு கத்தலை, ஹீரோயின் கத்தலை, உங்களுக்கு மட்டும் எல்லாரும் இவ்வளோ கத்துறாங்களே அப்படின்னு கேள்வி கேட்டார்.
ம்.
கேள்வி கேட்டுட்டு இதெல்லாம் வந்து பணத்துக்காகவா இல்லை வந்து பாசத்துக்காகவா நான் சொன்னேன். எங்க இது வந்து பணத்தினால சேர்ந்த கூட்டம் கிடையாது. இவங்க வந்து நான் இன்னைக்கு இந்த ஸ்டேஜ் இருக்குன்னு சொல்லி என் கூட வரல, நான் இன்னைக்கு ஒன்றுமே இல்லாத போதே என் கூட இருந்தவங்க, அப்போலேருந்து எங்கள் கூட ட்ராவல் பண்ணேன்.
ம். ம்.
இது பணத்தால் சேர்ந்த கூட்டம் இல்லை, பாசத்தால் சேர்ந்த கூட்டம் அப்படின்னு சொல்லி அது ஒரு வீடியோ மாதிரி வைரல் ஆயிடுச்சு. அது
ஓகே. இப்போ நீங்க சொன்ன மாரி ஒண்ணுமே இல்லாததுலருந்து ஒரு ப்ரொடியூசரா ஆயிருக்கீங்க. சின்ன வயசுல உங்க அம்மா வந்துட்டு டீலாம் வேணாம்ப்பா நான் நகை தரேன் அப்படின்னு சொன்ன அம்மா வந்து இப்போ என்ன சொல்றாங்க?
இப்போ சந்தோஷப்படுறாங்க அவங்களும். அதான் அதை அந்த அந்த ஆடியோ லான்ச் முடிஞ்சிச்சுல, வீட்டுக்கு வந்தேன்.
ஆமா.
ஏன்டா டிவிக்கு இருக்காதெல்லாம் போய் பேசியிருக்கேன் போய் அவ்வளோ பெரிய ஸ்டேஜில். ஆனால் இதெல்லாம் பெரிய விஷயம். இது மாதிரி ஸ்டேஜில் வந்துட்டு கஷ்டப்பட்டதை இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, இது மாதிரி பேட் பேஸாக வச்சு நம்ம சொல்ல மாட்டாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ஒன்றுமே இல்லாத வந்ததை ஒரு 4 இடத்துல இது மாதிரி இடத்துல தான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நான் அந்த இடத்துல சொன்ன வீட்டில் பத்திரம் தான் கேட்டான், எதுக்கு இதெல்லாம் சொன்னேன்னு.
ம். Okay. Okay sir. Thank you so much. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க.
Thank you, thank you, thank you.
Thank you so much.